அளவுக்கு மேலே சேர்ப்பது ஏனோ? அறியாமை இதுதானோ? அகிலம் உருப்படுமோ? ஆனந்தம் நிலை பெறுமோ? பகல் கொள்ளை அடிப்பது வீரமோ? ஏழைக்கு நல வாழ்வு தூரமோ? இதையெல்லாம் காணும் இறைவா உனக்கு சொல்லவும் வேணுமோ? கருத்தொருமிப்பது காணலோ? காசு இருந்தால் தான் காதலோ? வழக்கு மன்ற வாசலில் வாழ்க்கை இருப்பது நியாயமோ? களிமுற்றி போன காலமிதே, அதனால் கவலை மட்டுமே வாழ்விலே. தேனும் பாலும் மாறாய் ஓடிய நாட்டிலே போதை மது வெள்ளம் ஓடுதே, மனம் தாங்கலே. அந்த காலம் திரும்புமா? அன்பு சொந்தம் ஆகுமா? தில்லை அம்பலவானா இங்கு தொல்லை நிரந்தரம் தானா? நல்லா நாடிதுவாக எல்லோரும் திருமுறை ஓத வேணுமே. உலகமே நல் உலகமே வேண்டும் நமச்சிவாயமே. அளவுக்கு மேலே சேர்ப்பது ஏனோ? அறியாமை இதுதானோ? அகிலம் உருப்படுமோ? ஆனந்தம் நிலை பெறுமோ? அகிலம் உருப்படுமோ? ஆனந்தம் நிலை பெறுமோ?